உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
புதுச்சேரியில் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் பனிரெண்டாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் உடனடியாக பணிக்கு திரும்பாவிட்டால் எஸ்மா சட்டம் பாயும் என நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. வணக்கம் கிருஷ்ணா, விவரங்கள்.
புதுச்சேரியில் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் வந்து பலகட்ட போராட்டங்கள் நடைபெற்று வந்தது. தற்பொழுது தொடர் வேலை நிறுத்த போராட்டமானது நடத்தி வருகிறார்கள். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏழாவது ஊதிய கமிஷனை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தற்போது வரை இந்த பன்னெண்டு நாள் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. மூன்று முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. முதலமைச்சர் மற்றும் துறை செயலர், இயக்குநரிடம் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை தொடர்ந்து கடந்த மூன்று நாட்கள் முன்பு பேச்சுவார்த்தை சுமூகமாக எட்டப்பட்டது. ஆனால் தங்களுடைய கோரிக்கையை நோட்டீஸ் போர்டில் ஒட்ட வேண்டும் என ஊழியர்கள் வந்து கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் நிர்வாகம் அதை ஏற்காததன் காரணமாக தொடர்ந்து பன்னெண்டாவது நாளாக இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தின் காரணமாக துறை இயக்குனர் வந்து ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். வேலைநிறுத்தத்தில் ஈடுபடும் வழக்கமான பணியாளர்கள் உடனடியாக சட்டவிரோத வேலைநிறுத்தத்தை நிறுத்திவிட்டு மேலும் தாமதமின்றி பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும், இதன் மூலம் முறையாக அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்றும், மேலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்தால் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், எஸ்மா சட்டம், அதாவது அத்தியாவசிய சேவைகள் பராமரிப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இடைநீக்கம் உள்ளிட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஊழியர்கள் தற்போது முதலமைச்சரிடம் ஆலோசனை நடத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த ஆலோசனை முடிந்த பிறகு தொடருமா அல்லது அவர்கள் வந்து வேலை வேலைக்கு செல்வார்களா என்பதுதான் தெரிய வரும்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.